அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் தை மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். உணவு தரும் தானியம் பெருக, உயிரூட்டி மண்ணில் ஒளி பாய்ச்சி, மழை தந்து பயிர் வளர்த்து இப்புவியை காத்தருளும் கதிரவனை போற்றுவோம். ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். தனுசு ராசி அன்பர்களே, ராசிநாதனான குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். ராசியில் மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்றன. புகழ் மதிப்பு உயரும். எடுத்த பணிகளை செவ்வனே முடித்து வெற்றியும் பெறலாம். உறவினர்கள் மூலம் ஆதரவு இல்லை. பேச்சில் கவனம் தேவை. தாயார் உடல்நிலை பாதிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். நீண்ட நாள் நிலுவை பணம் வந்து சேரும். புதிய திட்டங்கள் படிப்படியாய் பலனளிக்கும். கூட்டுத் தொழில் லாபம் உண்டு. பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பெண்கள் முன்னேற்றம் காண்பர். உடன் பிறந்தோர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறுவர். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. தொழிற்கல்வி மற்றும் போட்டித் தேர்வில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு நண்பர்கள் ஆதரவு உண்டு. இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், வணங்க வேண்டிய தெய்வம், ஹோரா விவரங்கள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். மதுரை காசி குமரன் nine four eight six one zero five four seven three astrokumaran at gmail dot com. நன்றி, வணக்கம்.